வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம் செல்வ விநாயகபுரம். இந்த செல்வ விநாயகபுரத்துலேயே ஒரு 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு சூப்பராக இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் பெயிண்டிங் ஒர்க்கு வேறு லெவலில் இருக்குது. நல்ல 20 அடி தெரு, பெரிய தெரு, சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க புதுசாக. நல்ல பெரிய தெரு. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பரான வீடு. கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு மிடில் கிளாஸுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட மெயின் கேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பார்க்கிங் ஏரியா. 14க்கு 26 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய காரை விடுற அளவுக்கு ஒரு சூப்பரான பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்டு. வீட்டோட ஃப்ரண்ட் வால் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளம் வராது எப்போவுமே. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். மேக்ஸிமம் நிறைய பேர் 16க்கு 16 ஹால் விரும்புவீங்க ரொம்ப, ஏன்னா பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கு ஏற்றாப்புல சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரைனைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, இவங்க கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்க்க இன்னும் நல்லா இருக்குது வீடு. வீட்டுக்கு 2 பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம். அது போக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஃபஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு 2 ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஸ்டோரேஜுக்கு நிறைய கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அலமாரி வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணிக்கணும், நம்ம பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். வீட்டோட பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம், நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க பாத்ரூமில். ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு சின்ன பெட்ரூம். அப்ரூவல் ஃப்ளாட்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாம். ஒரு மிடில் கிளாஸுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் கபோர்ட் ஒர்க் பண்ணும்போது இன்னும் வீடு சூப்பராக இருக்கும். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இதில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
வீட்டோட மெயின் டோருக்கு கீழ் பக்கமாக கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சூப்பராக நீட்டாக இருக்குது கிச்சன். நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க ஸ்டோரேஜுக்கு. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். கிச்சன்லேயே ஒரு சைடில் தேவைன்னா டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. ரேட்டும் ஒரு மீடியமான பட்ஜெட்டு தான். லோன் பண்ணிக்கலாம், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட அவுட் சைட்லேயே மாடிக்கு போகிற படிக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேருந்து யாரும் வந்தால் கூட யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் தண்ணி நல்லா இருக்குது. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கிறதுனால உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உருட்டா 43 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.